இப்பிரபஞ்சத்திற்கும் எனது அருமை தாய் தந்தையருக்கும் என் உள்ளம் கனிந்த ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு இன்ற மாதம், சரிங்களா, இன்றைய தேதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம், சரிங்களா. ஆவணி மாதத்துக்குரிய ஒரு சிறப்பான தருணங்கள், நிகழ்ச்சிகள் என்னென்ன இருக்குது, 12 ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத இந்த வாட்டி நம்ம பார்க்க போகிறோம் இந்த மாதம், சரிங்களா. இதில் 12 ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் புத்தாண்டு தாண்டி நம்ம வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆவணி மாதம் எல்லாருக்கும் மிக சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும். அப்படி என்னென்ன அமைப்பை யாருக்கெல்லாம் கொடுக்குது அப்படின்னு பார்த்துருவோம். முதல்ல இந்த ஆவணி மாதம், சரிங்களா, ஆவணி மாதத்தோட சிறப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஆவணி மாதத்தை பார்த்தீங்கன்னா சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா சிம்மம், சரிங்களா. சிம்ம ராசியில் சூரிய பகவான், அதிபதி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா அவர் அவரோட ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்து எல்லா வேலையும் திடமான விஷயங்களை செஞ்சு கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் சிம்ம மாதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்துலாம் பார்த்தீங்கன்னா நமது மகாவிஷ்ணு அவர் என்ன பண்றாரு, இந்த உலகத்தையே அளக்கிறதுக்கு ஒரு சின்ன குட்டியான குட்டை வடிவ பையனாக இருந்து இந்த உலகத்தையே தன் காலடியில் அளக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தா திருவோணம் நட்சத்திரம், ஆவணி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்குது, சரிங்களா. அந்த தினத்துல தான் வந்து அவர் பிறந்திருந்தார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது சிவபெருமானுக்கும் உரிய மிக சிறப்பான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொன்று நம்ம கிருஷ்ண பரமாத்மா அஷ்டமி திதியில, ஆவணி மாதத்தில் அஷ்டமி திதியில தான் பிறந்திருக்கிறாரு. ஸோ அத்தனை கூட சிறப்புகளும் இருக்கு. சரி, இவங்களுக்கெல்லாம் இருக்கு. அப்போ விநாயகர் விட்டுருவோமா நம்ம? விநாயகருக்கு சங்கடா சதுர்த்தி, மகா சங்கடா சதுர்த்தி. இந்த வருடத்தில் கடந்த ஒரு வருடமா சதுர்த்தி விரதத்தை நம்மளால கடைபிடிக்க முடியலை அப்படின்னு சில நாள் இருப்பாங்க, தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பாங்க, சில டைம் பண்ண முடியாமல் போயிருக்கும். அவங்க எல்லாமே அந்த டைம்ல விட்டிருந்தாலும் இந்த மகா சங்கட சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் நம்மளுக்கு வரப்போகுது, சரிங்களா. அதில் நம்ம ஆகஸ்ட் 27 அப்படின்னு சொல்லலாம் ஆங்கிலத்தில். ஸோ அந்த தேதிக்கு வரக்கூடிய சதுர்த்தி விரதம், சரிங்களா, மகா சங்கட சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லுவோம். ஸோ விநாயகர் முழு முதற் கடவுள் விநாயகரை வழிபட்டு நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது நம் முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு அருள்வாக்கு அப்படின்னு சொல்லலாம். இத்தனை மிக்க சிறப்பான ஆவணி மாதம் நமக்கு 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம தனித்தனியாக பார்த்துருவோம். இதில் யாருக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது, என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் யாரெல்லாம் எடுத்துக்கணும், யாருக்கெல்லாம் தனவரவுகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே. மேஷராசி அன்பர்கள், மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எத்தகைய சிறப்பானதாக செயல்பட போகிறது, அவங்களுக்கு 12 பாகம் சார்ந்த விஷயங்கள் எப்படியெல்லாம் இயங்க போகுது, அவங்களோட உறவு முறைகள் எப்படியெல்லாம் இருக்க போகுது, அவங்களுக்கு வேலை விஷயம், பணம் சார்ந்த விஷயங்கள், கல்வி, உடல்நிலை சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், சரிங்களா, வெளிநாடு யோகங்கள், இதெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
இல்லை மேஷராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு திடகாத்திரமான மனநிலைக்கு உரியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இவங்களுக்கு அதிபதி, இவங்களுக்கு மேஷத்திற்கும் விருட்சத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பகவான். சரிங்களா? இவர் தான் அதிபதியாக வராரு, அதிபதி முருகன் அப்படின்னு சொல்லலாம். இவர் எங்க இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் மேஷராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் கன்னியில் சஞ்சரிக்கிற காலம். சரிங்களா? கன்னியில் சஞ்சரிக்கிறார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அவர் என்ன விஷயமா இருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷராசிக்காரர்கள் அன்பர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை சார்ந்த விஷயங்கள், ஒரு வெற்றி கனியை பறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக அவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் பலனை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது முயற்சிகள், கோர்ட்டு கேஸு, சரிங்களா, இல்லை வம்பு வழக்கு ஏதாவது ஒன்று இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை பந்தயங்கள் ஏதாவது ஈடுபடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு வெற்றி கிடைக்குமானா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அது விதமான ஒரு முயற்சியிலே அவர் இருப்பாருன்னு சொல்லலாம். இதுக்காக முயற்சியில் இருக்கும்போது ஒரு தீவிர முயற்சியில் இருப்பார். ஒரு ப்ரமோஷனோ, சரிங்களா, ஒரு வெற்றி பெறணும், ஒரு போட்டி பயிற்சியில் இருப்பார். சரிங்களா? அந்த விஷயங்கள் இல்லை வேலை சம்மந்தமாக தேடிட்டு இருப்பார். இது போல விஷயங்கள் அவருக்கு வெற்றி கொடுக்கும். அந்த நேரத்தில் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா சரியான நேரத்தில் சாப்பிட மாட்டார், உணவுகள் சரியாக உட்கொள்ள மாட்டார், உடற்பயிற்சியை கொஞ்சம் சில மேற்கொள்வதற்கு தவறுகள் ஏற்படும். தவறுகள் மீன்ஸ் பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்படும். சரிங்களா? இந்த நிலையில என்னன்னு பார்த்தீங்கன்னா வயிறு பகுதியில் ஒரு சிறிய உபாதைகள் ஏற்படக்கூடிய ஒரு சான்சஸ் உண்டு. சரிங்களா? அந்த வயிறு சம்பந்தப்பட்ட சிறிய உபாதைகள் ஏற்படும், ஒரு மந்த நிலை அப்படின்னு ஏற்படுற வாய்ப்புகள் உண்டு. அதனால கரெக்டான நேரத்தில் சாப்பிடணும். சரிங்களா? சாப்பிட்டு அந்த வேலைகளை சிறப்பாக செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அவசரம் கூடாது. முக்கியமாக மேஷராசி என்பர்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணாமல் நிறுத்தி நிதானமாக அந்த விஷயங்களை கையாளும் பொழுது அவங்களுக்கு மிக்க சாதகமான ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய கடன்கள் ஏற்படுறதுக்கான, இன்கேஸ் கடனுக்காக யாராவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, படிப்புக்கு ஒரு கடன் வேணும், இல்லை மகளின் திருமணத்திற்காக கடன் தேவைப்படுது, இல்லை ஒரு தொழில் தொடங்க போறேன்னு கடன் தேவைப்படுது அப்படின்னு முயற்சிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய, லோன்லாம் சாங்ஷன் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் என்ன இருக்க போது பார்த்தீங்கன்னா இவங்களோட குடும்பம் எப்படி இருக்கும் போது ஒரு அழகான ஒரு வீடு அமைக்கிறதுக்கான ஒரு அமைப்புகள் உண்டு. சரிங்களா? ஒரு வீடு வாங்குவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டி இருக்கிற வீட்டை அவர் வாங்குறதுக்கான ஒரு அமைப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இது நல்ல ஒரு ஸ்கொயராக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, சதுரமான ஒரு மனை அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு அழகான வீடு அமையும், வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் நல்லா சிறப்பாகவே இருக்கு. இது திருமணம் ஆன தம்பதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆணாக இருக்காரு, ஒரு பெண்ணாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பார்ட்னர், லைஃப் பார்ட்னர், ஆணாக இருந்தால் கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஜுவல்ஸ் வாங்கி கொடுத்து ஒரு கிஃப்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுமூகமான ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் திகழப்போகிறது. கார், வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? நிறைய சேலைகள்லாம் கூட எடுப்பாங்க. பட்டு சேலைகள் வாங்கினீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
அடுத்து சரி, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகள் மற்றும் ஏதாவது பெரிய ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது நீங்கள் பிஸ்னஸ்லையோ ஒரு சேவிங்ஸாக நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் ப்ராசஸ்க்காக நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா அந்த ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கும். ஆனால் ஷார்ட் டேர்ம் போட்டிங்கன்னா அது லாஸில் போகும், சரிங்களா? ஆனால் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பெருசாக பண்ணாதீங்க, அது லாஸில் போகும் ஷார்ட் டேர்மாக இருந்துச்சுன்னா. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாடு போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட வெளிநாடும் ஒரு தடங்களை கொடுத்து தான் உங்களுக்கு அது சாதகமாகும் அப்படின்னு சொல்லலாம், சாதகமாகும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடு அமைப்பு உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான விஷயமா கொடுக்காது, ரொம்ப இழுத்தடிச்சு போகும். நீங்கள் ஏன்னா நம்ம வெளிநாடு வந்தோம் அப்படின்ற ஒரு திங்கிங் வந்து அங்கே வர ஆரம்பிச்சிடும். அது போல் சில தடங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால் வெளிநாடு போகிற பிளான் இருந்துச்சுன்னா இந்த ஆவணி மாதத்தை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனதுக்கு பிடித்த, சரிங்களா? ஸோ விநாயகர் கோவில், விநாயகரோட வழிபாடு செய்யும்போது பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு அமைப்பை உங்களுக்கு கொடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விநாயகர் வழிபாடு செய்யுங்க, அது மிக சிறப்பானதாக அமைப்பு கொடுக்கும். அடுத்தது உங்களோட ENT சம்பந்தப்பட்ட கண், காது, மூக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த ஆவணி மாதத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு தீராத கடன் ஏதாவது இருக்குது, ஒரு பெரிய கடன் ஒன்று இருக்குது, ஒரு கோர்ட்டு கேஸ் ஒன்று இருக்குது, சரிங்களா? அதுக்கான முயற்சிகள் நீங்கள் இப்போ போய் அப்ளை பண்ணுறது, கோர்ட்டில் அப்ளை பண்ணுறது, இல்லை அதுக்கான வக்கீல் அவர் போய் மீட் பண்ணுறது, சரிங்களா? ஸோ வழக்கறிஞர் மீட் பண்ண, இது போல விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது அது ஒரு சாதகமான சூழ்நிலை கொடுக்கிற வாய்ப்புகள் உண்டு. உங்களோட ENT சம்பந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால சின்னதாக இஷ்யூஸ் எதனா வந்துச்சுன்னா அதை கேர்லெஸ்ஸாக விடாமல் செக் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா உங்களோட மூன்றாம் பாகம் சொல்லக்கூடிய மிதுனத்தில் குரு பகவான் இருக்காரு. பகவான் சஞ்சாரிக்கிறதுனால என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா அதை வெளியே காட்ட மாட்டார், உள்ளுக்குள்ளேயே இருக்கும், வெளியே தெரியாது. வெளியே தெரியாது நம்ம என்ன பண்ணுவோம், ஓகே சின்னதானே இருக்குது, ஓகே பல்லு தானே வலிக்குது, ஓகே அப்படின்னு விட்டுருவோம். இல்லை சரியா மூச்சு பிரச்சனை கொஞ்சம் தானே இருக்குது அப்படின்னு விட்டுருவோம், சரிங்களா? கண்ணு லைட்டாக தானே மங்கலாக இருக்குது, பரவாயில்ல விட்டுருவோம். அது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சு ஒரு பெரிய விஷயமா மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம மேஷராசி அன்பர்கள் என்ன பண்ணுங்க, சின்னதாக ஏதாவது இஷ்யூஸ் தெரிஞ்சிச்சுன்னா உடனே அதை டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி அதை கிளியர் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களோட லைஃப் அடுத்த கட்டத்துக்கு நல்லபடியாக மூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து டாக்குமெண்டேஷன்ஸ் இன்கேஸ் சொல்லியிருந்தேன், நீங்கள் ஏதாவது லேண்டு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, லேண்டு கட்டின வீடாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த டாக்குமெண்டேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக ஒரு 2 டைம்ஸ் ரெண்டு வேறு வேறு அதிகாரிகிட்ட கொடுத்து செக் பண்ணிக்கோங்க. டபுள் டாக்குமெண்ட் இருப்பதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதனால அந்த டாக்குமெண்டேஷன்ஸ் இஷ்யூஸ் எதுவும் வராத மாதிரி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, அதை பார்த்துக்கோங்க. அந்த விஷயங்கள் டாக்குமெண்டேஷன்ஸ் நீங்கள் கையெழுத்தும் யாருக்கும் போட்டு தர வேண்டாம். சரி, நான் என்னோட நண்பர் தான், என்ன சொந்தக்காரர் தான், நான் போயிட்டு ஒரு சாட்சியாக நின்று கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாட்சி கையெழுத்துக்கள் போட வேண்டாம். சாட்சி கையெழுத்துக்கள் உங்களுக்கு பிற்காலத்தில் பிரச்சனைகளை கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்கிறோம். அதனால் சாட்சி கையெழுத்துக்கள் எதுவும் போட வேண்டாம். இல்லை படிக்கிற வயசில் இருக்கேன், நான் காலேஜ் படிக்கிறேன், நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு எப்படி படிப்பு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா படிப்பு மிக சூப்பராக அமையும். இது வரைக்கும் ரொம்ப டல்லாக படிச்சுட்டு இருந்தாங்க, சரியாக படிப்பு வரல, மறதியெல்லாம் அதிகமாக இருந்துச்சு.
இது போல நிகழ்வுகள் இருந்த பர்சன் கூட பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஆகும், இந்த ஆவணி மாதத்தில் அவங்களுக்கு நல்ல ஒரு பயிற்சி ஏற்பட ஆரம்பிக்கும். எல்லா ஒரு ஞாபக சக்தி இருக்கு, சரிங்களா? அதனால அவங்க ஒரு நல்ல பயிற்சியை ஏதாவது புதுசாக தொடங்குறத கூட தொடங்கலாம். அது அவங்களுக்கு ரொம்ப சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அவங்களோட வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சரிங்களா? வேலை சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வேலைன்னு பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகள், வெளிநாடு சார்ந்த முயற்சிகள், சரிங்களா? இன்கேஸ் நான் வெளிநாடு இப்போ சொல்லியிருந்தேன், வெளிநாடு போனீங்கன்னா ரொம்ப அலைச்சலை கொடுக்கும்னு சொல்லியிருந்தேன். அவர் இருக்கும் இடத்தை விட்டுட்டு, சரிங்களா? இப்போ நான் ஒரு சென்னையில் இருக்கிறேன்னா சென்னையிலேயே வேலை பார்க்காம ஒரு காஞ்சிபுரம், சரிங்களா, ஒரு செய்யாறு அந்த பக்கம் சைடில், இந்த பக்கம் ஒரு திருவண்ணாமலை இந்த பக்கம் சைடில் போயிட்டு நான் ஒரு வேலை ஒன்று தேடணும்னா ஈஸியாக எனக்கு வேலை கிடச்சிரும். அது நான் சென்னையிலேயே வேலை பார்க்கணும்னு நினச்சேன்னா அது அந்தளவுக்கு ஒரு லாபகரமானதாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு அப்படின்னு சொல்லலாம். அதனால அவர் வெளியூர் வெளிநாடுக்கு ட்ரை பண்ணாருன்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கும். பட் அங்கே ஒரு அலைச்சலோட ஒரு ப்ராஃபிட் ஒன்று கொடுக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளுக்குள்ளேயே நான் வேலை செய்கிறேன், ஒரு சென்னையிலே ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு, சென்னையில் தான் இருப்பிடமாக இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் வேலை ஒரு 50,000 ரூபாய் அவருக்கு சேலரி கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நிறைய வேலை பார்க்கணும். 2 மாதத்துக்கான வேலை ஒரு மாதத்தில் பார்த்தா தான் அந்த 50,000த்தில் 30,000 ரூபாய் கிடைக்கும். அப்போ என்னாச்சு, டபுள் மடங்கு வேலை செய்கிறோம், நம்மளுக்கு ப்ராஃபிட் ரொம்ப கம்மியாக கிடைக்குது. இதுவே அவர் வெளிநாடு வெளியூரில் போய் பண்ணாருன்னா ஜஸ்ட் 2 மணி நேரம் வேலை செஞ்சாருன்னா அந்த ஒரு வாரத்துக்கான கூலி, ஊதியம், லாபம் அப்படின்ற விஷயங்கள் கையில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால வேலை விஷயங்கள் இது மாதிரி பண்ணுங்க, இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அவர்களோட இன்கேஸ் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்க மேஷராசி அன்பர்கள், திருமணத்திற்கு காத்து கொண்டிருக்க மேஷராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது திருமண காலமா அப்படின்னு கேட்டிங்கன்னா திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு காலம்னே சொல்லலாம். உங்களோட தாயார் சார்ந்த இல்லை உங்களுக்கு வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய மணப்பெண் மணமகன் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால நீங்கள் போயிட்டு ரொம்ப தூரத்துலலாம் போய் தேட வேண்டாம், சரிங்களா? இன்கேஸ் ஆணாக இருந்தாலும் அவங்க வீட்டில் இருக்க அம்மா, இல்லை வீடு பக்கத்தில் இருக்கவங்க, இல்லை அண்ணியோட ரிலேஷன்ஸ், இது மாதிரி இடத்துல தேடினீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு அதற்கான மணமகள் காத்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதற்கான உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களுக்கு காதல் செய்த திருமணங்கள், காதலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க, காதல் திருமணம் செய்யலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க அன்பர்களுக்காக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல் திருமணங்களும் பார்த்தீங்கன்னா பெரியோர்களின் ஈடுபாட்டுடன் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, காதல் திருமணங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குன்னு சொல்லலாம், சரிங்களா? இந்த ஆவணி மாதம் காதல் திருமணம் செய்ய விருப்பமுள்ள ஆண் பெண் இருவரும் அவங்க வீட்டில் தெரிவிச்சிங்கன்னா ஒரு சிறிய தடங்கள், சரிங்களா, ஏற்பட்டு, ஆனால் அந்த பெரியவங்களை அதை முன்னிறுத்தி அதை செஞ்சு கொடுத்து உங்களை திருமண வாழ்க்கைக்குள்ள உங்களை இணைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிற இந்த ஆவணி மாதம். அதனால் ஆவணி மாதம் அனைத்து மேஷராசி அன்பர்களும், சரிங்களா, விநாயகர் வழிபாடு திங்க ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா, ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை காலை 6 to 7, சரிங்களா, 6 to 7 விநாயகரை வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு மிக சிறப்பானதொரு ஆவணி மாதம் பலன்களை அள்ளி கொடுக்கும் என்று நம்பிக்கையுடன் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.